தமிழ்நாட்டுல முதற்கட்டமா வர ஏப்ரல் 19ஆம் தேதி மக்களவை தேர்தல் நடைபெற இருக்கிறத அடுத்து அரசியல் கட்சிகள் எல்லாமே விறுவிறுப்பா தேர்தல் கள வேலைகள்ல ஈடுபட்டுட்டு வராங்க. தமிழ்நாட்டுல பிரதான அரசியல் கட்சிகளா பார்க்கப்படுற திமுக இந்த முறை 21 தொகுதிகள்லையும் அதிமுக 33 தொகுதிகள்லையும் நேரடியா களமிறங்குறாங்க. அதிமுக நேரடியா களமிறக்கி இருக்கிற 33 வேட்பாளர்கள்ல தென் சென்னை வேட்பாளர் ஜெயவர்தன் தவிர மற்ற 32 பேரும் புதுமுகங்கள். இந்த முறை புதுமுகங்களுக்கு நிறைய வாய்ப்பு அளிக்கிறோம்னு அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy சொல்லிக்கிட்டாலும் சீனியர்கள்லாம் பின்வாங்கிட்டாங்கன்னு அரசியல் வட்டாரத்துல செய்திகள் வலம் வந்துச்சு. அதோட அதிமுக வீக் கேண்டிடேட்ஸ் போட்டு பாஜகவுக்கு மறைமுகமா சப்போர்ட் பண்றாங்க அப்படிங்கிற டாக்கும் வந்துகிட்டு தான் இருக்கு. தேர்தலுக்கு இன்னும் சில நாட்களே இருக்க இந்த நிலையில தான் கள வேலைகள்ல திமுக ஒற்றுமையா இல்லைன்னு கட்டுரை ஒண்ண வெளியிட்டு பகீர் கிளப்பி இருக்கு தினமலர் நாளிதழ். அதாவது தேர்தல் வேலைகள்ல அதிமுக ரொம்ப இணக்கமா வேலை பார்த்துட்டு வராங்க. அதே சமயம் திமுக பாஜக கட்சிகளுக்குள்ள ஒரு நல்ல ஒருமுகத்தன்மை இல்லைங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதிமுக ஒவ்வொரு தொகுதிக்கும் உட்பட்ட வட்ட, கிளை, பூத் அளவுல எல்லா மக்களையும் சந்திச்சு தேர்தல் பிரச்சாரங்கள்ல ஈடுபட்டுட்டு வராங்க. குறிப்பா துண்டு பிரசுரங்களை வீடு வீடா போய் கொடுக்கிறது, ஆளுங்கட்சியோட குறைகளை சொல்றது, இன்னும் செயல்படுத்தாம இருக்கிற திட்டங்கள்னு விரிவா பிரச்சாரம் செஞ்சு வராங்க அதிமுக. அது மட்டும் இல்லாம முன்னாள் கட்சி நிர்வாகிகளையும் நேர்ல சந்திச்சு அவங்களையும் பிரச்சாரத்துல கலந்துக்க அழைப்பு விடுத்துட்டு இருக்காங்க அதிமுக. வெளியூர்கள்ல இருக்கிற வாக்காளர்களையும் தொடர்பு கொண்டு அவங்க கிட்டையும் வாக்குகளை சேகரிச்சு வராங்களா. திருப்பூர் அதிமுகவினர் வெளியூர்களுக்கே நேரடியா போய் வாக்குகளை சேகரிச்சுட்டு வராங்க. இது தவிர திண்ணை பிரச்சாரங்கள்லயும் ஆக்டிவா ஈடுபட்டுட்டு வராங்க அதிமுக. கள வேலைகளுக்காக அதிமுக பெரும் தலைகள் பாரபட்சம் இல்லாம களத்துல இறங்கி இருக்காங்க. அதோட கூட்டணி கட்சியான தேமுதிகவுக்கும் தேர்தல் பிரச்சாரங்கள்ல எஃபெக்டிவா சப்போர்ட் பண்ணிட்டு வராங்க அதிமுக. சப்போஸ் ஏதாவது தவறு நடந்தாலுமே அதை உடனே சரி செய்யணும்னு ஒருங்கிணைப்பு குழுவுக்கு ஸ்ட்ரிக்டா ஆர்டர் போட்டிருக்காராம் பழனிசாமி. இப்படி சரியான பிளானோட கள வேலைகளை செஞ்சுட்டு வராங்க அதிமுக. ஆனா அதே சமயம் திமுகவுல கவுன்சிலர்களும் கட்சி பொறுப்புகள்ல இருக்கிற நிர்வாகிகளும் எதிரெதிர் கோஷ்டிகளா வலம் வராங்க. அதோட இருதரப்பும் வேட்பாளர் பிரச்சாரத்துக்கு சேர்ந்து போறதே இல்லையா. குறிப்பா கட்சியில வட்ட, பகுதி, ஒன்றிய செயலாளர்கள் தங்களோட எதிர்த்தரப்பை கண்டுக்கிறதே இல்லை அப்படின்னு, இதனால திமுக தேர்தல் கள வேலைகள்ல தொய்வு ஏற்பட்டிருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாஜக கூட்டணியில பாஜக நிர்வாகிகள், தொண்டர்கள் தான் அதனோட கூட்டணி கட்சிகளுக்காக முழு வீச்சா வேலை பார்த்துட்டு வராங்க. ஆனா கூட்டணி கட்சியினர் பாஜகவை கண்டுக்கிறது இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தினமலர் வெளியிட்ட அறிக்கை மூலமா வெளிவந்திருக்க இந்த தகவல்கள் 40 நமதேன்னு களமிறங்கி இருக்க திமுக மற்றும் பாஜக கட்சிகளுக்குள்ள இருக்க சிக்கலையும், அதே நேரம் டார்கெட் இல்லாம களமிறங்கி இருக்க அதிமுக சைலண்டா ஷைன் பண்ண நினைக்கிறதையும் காட்டுறதா அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க.